ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to SAMCO entertainment channel. சும்மா ரெடியாகாமே காட் பிளஸ் you. என்ன இவன் பயங்கர வைபோட இருக்காங்கன்னு பார்த்துருக்கீங்க. ஆமாங்க, தலை வெறியனா சும்மாவா? இன்னைக்கு நம்ம அஜித் சார் நடிப்புல ஆதிக் ரவிச்சந்திரன் சார் டைரக்ஷன்ல உருவாகி இருக்க குட் பேட் அக்லி படம் வர ஏப்ரல் பத்தாம் தேதி தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. சும்மா தேட்டர் சும்மா பத்தி எரிய போகுது. தேட்டருக்காரெல்லாம் பத்திரமா இருக்குங்க. அதோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து ஏற்கனவே ரிலீஸ் ஆயிடுச்சு. செகண்ட் சிங்கிள் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு படக்குழு ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. அதன்படி இந்த செகண்ட் சிங்கிளோட ப்ரோமோ வந்து நேற்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ப்ரோமோவே சும்மா பயங்கர வைப்போட இருந்தது. இப்போ இந்த சொன்னபடி இந்த சிங்கிள் செகண்ட் சிங்கிளை வந்து இன்னைக்கு கரெக்டாக ஒரு மணிக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாட்டு வேற மாதிரி இருக்குங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தனோ அப்படியே திரும்பி வந்திருக்கேன் பாரு அப்படி சொல்ற மாதிரி தான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த வேதாளம் படத்தோட கூட்டணி இதில் சேர்ந்துருக்காங்க. அதே வேதாளம் படத்துல ஆடுமா டோலுமா படம் சும்மா பட்டையை கிளப்பிச்சு அந்த பாட்டை பாடினவர் தான் அனிருத். அவரு தான் இந்த பாட்டையும் பாடியிருக்காரு. அந்த படத்தை அந்த பாட்டை எழுதினவர் தான் லிரிக் ரைட்டர் ராகேஷ். அதே லிரிக் ரைட்டர் தான் ராகேஷ் தான் இந்த பாட்டையும் எழுதியிருக்காரு. சும்மா பாப் பீட் கொஞ்சம் வருது, அது பால் டப்பான்றவர் பாடியிருக்காரு. மியூசிக் வந்து ஜிவி பிரகாஷ் மியூசிக் போட்டிருக்காரு. டைரக்ஷன் எல்லாருக்கும் தெரியும், ஆதிக் ரவிச்சந்திரன் சார். வர ஏப்ரல் பத்தாம் தேதி தேட்டர் எங்க பிளாஸ்ட் ஆக போகுது. ஆமாங்க, பாட்டை கேட்கும் போதே சும்மா பயங்கர வைப்பா இருக்கு. அஜித் சாரோட பழைய படங்கள் எல்லாத்துடைய ரெஃபரன்ஸும் இதுல இருக்குங்க. பயங்கர ஃபேன்ஸ் கொண்டாட்டமா இருக்க போகுது இந்த பா படம். பாட்டை சும்மா பயங்கர குத்தோட இருக்கு. ஜெயிலில் நகர மாதிரி தான் இந்த பாட்டை சிங்கிள் நம்ம பா வெளியிட்டு இருக்காங்க. ஜெயிலில் கைதியா பாதி ட்ரெஸ்ஸில் பாதி கைதி ட்ரெஸ்ஸில் வந்து சும்மா சும்மா இறங்கி குத்துறாரு நம்ம தல அஜித்து. அதில் பாதி பாட்டுக்கு அப்புறம் போலீஸ் ட்ரெஸ்ல வராரு. போலீஸா கைதியான்றது இப்போ நம்மளுக்கு எதுவுமே தெரியாது, படம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். இப்போ இந்த பாட்டை பார்த்துட்டு யாரெல்லாம் பயங்கர வைப்பா இருக்கிறீங்களோ கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. என் சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உண்மையான தலை வெறியராத நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye friends.